இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். மார்க்கு 3:24, ஒரு ராஜ்யம் தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே அப்படின்னு வசனம் சொல்லுது. ஒரு நாட்டு மக்கள் தங்களுக்குள்ளே அடிச்சுட்டு மல்லு கட்டிட்டு இருந்தாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக இருந்தாங்கன்னா, ஒற்றுமை இல்லாமல், அன்பு இல்லாமல், ஐக்கியம் இல்லாமல், சந்தோஷம் சமாதானம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக பிரிஞ்சிருந்தாங்கன்னா அந்த ராஜ்யம் நிலைத்து நிற்க மாட்டாதே. அது எப்படி நிலைச்சு நிற்கும்? அது வெற்றியை அடைய முடியாதே, அது முன்னேற முடியாது, வளர்ச்சி அடைய முடியாது, அது நன்மையை, செழிப்ப, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. அது சரிஞ்சிரும், சாஞ்சிரும், அது தோல்வியை சந்திக்கும். இது எல்லாத்தையும் இந்த வசனத்துல ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. ஒரு நாட்டு மக்கள் அந்த காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா பிரிஞ்சிருந்தான்னா என்ன நடக்கும்? வெளியே இருக்கிற பெரிய பெரிய நாடுகள், பெரிய பெரிய அரக்கெல்லாம் வந்து சுத்து போட்டு படையெடுத்து வந்து ஈஸியா அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிடுவான். வெளியே இருக்கிற பெரிய பெரிய நாட்டுக்காரன்லாம் வந்து டக்குன்னு பார்ப்பான், இவன் ஒத்துமையா இல்லையா, நமக்கு வசதியா போச்சுடா, நமக்கு ஈஸியா போச்சு, நம்ம வேலை பாதி மிச்சம்னு அவன் ஈஸியா அடிச்சு ஜெயிச்சுட்டு போறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். ஒத்துமை உள்ள இல்லை, சமாதானம் இல்லை, யூனிட்டி இல்லை அப்படின்னா ஈஸியா அந்த காலத்துல ஒரு நாட்டையே அழிச்சு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடுவான், கைப்பற்றிடுவான் அந்த நாடை. அதை தான் வச்சு ஆண்டவர் பேசுறாரு. ஒத்துமையோட முக்கியத்துவத்தை பத்தி இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துது. அந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் 12 பிரிவா இருந்தான். அவனுக்குள்ள 12 பிரிவுகள் இருந்தாலும் என்னைக்குமே அவனுக்குள்ள பிரிவினை இருந்தது இல்லை. அவன் பிரச்சனை சந்திச்சிருக்கிறான், போராட்டம் சந்திச்சிருக்கிறான், எரிகோ கோட்டை, செங்கடல், பஞ்சம், பல யுத்தங்களை சந்திச்சிருக்கிறான். எல்லா டயத்துலையும் அவன் ஒன்னா ஒத்துமையாக தான் இருந்தான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, கதையாகாது நமக்கு, நான் கலண்டுறேன் கிளம்பிடுறேன்னு ஒரு கோத்திரம் கூட வெளியே போகலை, கலரலை, கிளம்பல. என்ன ஆசீர்வாதம் கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் ஒத்துமையா இருப்போம், நல்லது நடந்தா மட்டும்தான் நாங்கள் ஒத்துமையா இருப்போம். இஸ்ரவேல் ஜனத்துக்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது, அத்தனை பிரச்சனையும் அவன் ஒன்னா நின்று 12 கோத்திரமும் சேர்ந்து நின்று சந்திச்சிருக்கிறான். கர்த்தர் பார்த்து அவனை பிரிக்காத வரைக்கும் அவன் பிரியவே இல்லை. இதெல்லாம் நம்ம அவன்கிட்ட கத்துக்கணும். 12 பிரிவுகள், அவனுக்குள்ள பிரிவு இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனா அவனுக்குள்ள பிரிவினை இல்லை. நமக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு. தமிழ், தெலுங்கு, கர்நாடகா, கேரளா. நான் தமிழன்டா, நீ தெலுங்கண்டா, நீ கன்னடத்தான்டா, அவன் ஹிந்திக்காரன்டா, இல்ல அவன் ஹிந்துடா, இவன் கிறிஸ்டின்டா, அவன் முஸ்லீம்டா, பிரிவுகள் இருக்கு, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போகட்டும். ஐயா நான் வேற ஜாதிங்கய்யா, இருந்துட்டு போகட்டும். ஐயா நான் வேற மதங்கய்யா, இருந்துட்டு போகட்டும். ஐயா நான் வேற ஸ்டேட்டுங்கய்யா, இருந்துட்டு போகட்டும். ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ண முடியுமே. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணா வெற்றி, வளர்ச்சி, வாழ்வு, உயர்வு, செழிப்பு, மேன்மை, மகிமை, ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்குமே அது காரணமா அமையும். ஸ்டேட்டு ஸ்டேட்டுக்குள்ள இன்னைக்கு பல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே ஜாதி மதம் வச்சு ஏகப்பட்ட பிரச்சனை உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறான். யாரு? அசுத்தாவி, கலகத்தையும் யுத்தத்தையும் தூண்டுகிற அசுத்தாவி. இதுக்கு நீங்க இடம் கொடுக்காம ஒத்துமையா, அன்பா, சமாதானமா, ஐக்கியமா, சந்தோஷமா இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நன்மை நடக்கும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது 12 பிரிவு, அவன் 12 பிரிவா நிப்பாட்டி ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை பேசுறான். ஏன்டா நீ அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பேசுன, எப்படா நீ அவனுக்கு அந்த இடத்த கொடுக்க போச்சுன்னு எவனுமே கேட்கல, எவனுமே பேசல. கர்த்தர் பார்த்து அவன் மூலமா அவன் இவனுக்கு தேவையானதை, அவன் இவனுக்கு எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாரு. கர்த்தர் பார்த்து அவன் எங்க கொண்டு போய் நிப்பாட்டணுமோ அங்கங்க நிப்பாட்டுறாரு அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் அவனுக்குள்ள ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்ப கூட ஏ அவனுக்கு அதாங்க, அப்புறம் எனக்கு என்னது, எப்படி நீ அவனுக்கு அதை கொடுத்துட்டு எனக்கு இதை கொடுக்கலாம், அந்த சண்டை அவன் போடவே இல்லை. சரின்னு அவன் வாங்கி வச்சுக்கிறான், அவன் அதை அக்செப்ட் பண்றான், அவன் அதை அங்கீகரிக்கிறான். இவன் பெரிய ஆள் ஆயிடுவான், அவன் பெரிய ஆள் ஆயிடுவான், அப்ப நம்ம ஒத்துமையா இருக்கக்கூடாது. ஒத்துமையா இல்லைன்னா எவனுமே பெரிய ஆளாக முடியாது. ஒத்துமையா இருந்தா எவனா ஒவ்வொருத்தனாவது பெரிய ஆள் ஆகலாம். இப்ப இந்த ஒத்துமையே உங்களுக்குள்ள இல்லாதபடி கலகத்தையும் யுத்தத்தையும் தூண்டுற அசுத்தாவிக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. தனக்குத்தானே சேர்ந்து நிற்கிற ராஜ்யம் நிலைத்து நிற்கும். நீங்க அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு மல்லு கட்டணுமா? இல்ல நாங்க வேற வேற பிரிவா இருந்தாலும் சரிங்கய்யா, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க வேற ஸ்டேட்டா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கய்யா, நாங்கெல்லாம் சேர்ந்து டிராவல் பண்ண கத்துக்கிறோம். கர்த்தர் பார்த்து எங்களுக்கு எந்த இடத்தையும் எங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறாரோ அதை நாங்க அக்செப்ட் பண்றோம், அங்கீகரிக்கிறோம், சமாதானமா வாழ்றோம், ஐக்கியமா அன்பா இருக்கிறோம் அப்படின்னு முடிவெடுக்க போறீங்களா? அது உங்க கையில தான் இருக்கு. தனக்கு தானே சேர்ந்து நிற்கிற ராஜ்யம் நிலையாய் நிலைத்து நிற்கும், ஜெயமாய் முன்னேறும். Thank you for வாட்சிங்.